Hi friends, welcome to Agathiya Village. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ரோட்டு கடை thakkali kurma ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ரோட்டு கடை thakkali kurma பண்ணுறதுக்கு ஒரு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்டார் பூ, ஒரு பட்டை, 3 கிராம்பு, 3 பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மீடியம் ஹீட்டில் வச்சு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வணங்கினதுக்கப்புறமா இது கூட 10 போல் சின்ன வெங்காயம், ஒரு அரைவாசி பெரிய வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூட மீடியம் சைஸில் 2 தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு பெரிய ஒரு தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். இப்போ சேர்த்துட்டு thakkali வதங்குறதுக்களவா அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம். thakkali ஓரளவுக்கு நல்லா வந்து மசிஞ்சு வெந்து வரணும். லைட்டாக வணக்கிட்டு இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஹீட்டில் வச்சிடலாங்க. thakkali வந்து மூடி வச்சோம்னா சீக்கிரம் மசிஞ்சு வந்துடும். மசிஞ்சதுக்கப்புறமா மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். காரத்துக்கு மறுபடியும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, ஒரு 6 முந்திரி வந்து சுடுதண்ணி ஊற்றி 1/2 அன் ஹவர் ஊற வச்சு வச்சுருந்தேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சோம்பு இது கூட சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் ஒரு அரை கப் அளவுக்கு இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம ஆல்ரெடி தண்ணி இருக்குது, கொஞ்சம் நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஆல்ரெடி வணக்கி வச்சுருந்த thakkali பேஸ்ட் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், கூட ஒரு பிரிஞ்சி இலை இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துட்டு லைட்டாக அப்படியே வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டும் இது கூட சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா அப்படியே பச்சை வாசம் போக கொதிக்க விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மூடி போட்டு மூடி மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாம். தக்காளியோட பச்சை வாசனை இருந்துச்சுன்னா அதுவும் போயிடும். இந்த மசாலா வாசனையெல்லாம் நல்லா வரும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு, நல்லா வாசம் வருது. இந்த டைமில் வந்து நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்த அந்த முந்திரி பேஸ்ட்டும் இது கூட சேர்த்துடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு இது கூட சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். பின்ன ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து கொதிக்கட்டுங்க. நம்ம முந்திரியெல்லாம் சேர்த்துக்கும் போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், கிரேவி நல்லா திக்காக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து திக்காயிருச்சு. நல்லா திக்கானதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு கெட்டியான தேங்காய் பால் இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் பால் சேர்த்ததையுமே நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
கடைசியாக தேங்காய் பால் சேர்க்கும்போது ஒரு டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. இட்லி, தோசை, chapathi எல்லாத்துக்கூடமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். குயிக்காக ஒரு 10 to 15 நிமிஷத்துலேயே இந்த kurma வந்து சீக்கிரமாகவே பண்ணிடலாம். இப்போ கடைசியாக இது கூட வந்து கொத்தமல்லி தழை அல்லது புதினா தழை இருந்துச்சுன்னா கொஞ்சமாக புதினா தழை கலந்துட்டு சர்வ் பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து இந்த kurma வந்து வெள்ளை சோளத்தில் செஞ்ச இட்லி தோசைக்கு வந்து செஞ்சிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் போல் சட்னி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்லேயே ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.